உலக வரலாற்றில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது அவதார திருநாளை கொண்டாடும் ஒரே பேரரசர் நம் குலவேந்தர், தமிழ்த்தாயின் தலைமகன், தமிழுக்கு முதன் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், போருக்கு செல்லுகின்ற போதே திருநியமம் காலாப்பிடார் ஆசியோடு வாகைப்பு சூடிய வேந்தர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் பெயரில் இன்று குடியரசுத் தலைவர் அவர்கள் தங்கப்பதக்கத்தினை மாணவர் சூரியராஜுக்கு வழங்கியிருக்கின்றார். அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையின் சார்பாக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் வரலாற்று ஆய்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அம்மையத்தின் சார்பாக கல்வெட்டியல் துறையில் முதல் மதிப்பெண் பெறுகின்ற மாணவர்களுக்கு வருடந்தோறும் தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த சீரிய முயற்சிக்கு உறுதுணையாக இருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையுடைய நன்கொடையாளர்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள், சமுதாய முன்னோடிகள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய உளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.